Welcome to my channel.
Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கர்ப்பமாக இருக்கிற பெண்களுக்கு ஒரு முக்கியமான குறிப்பு சொல்ல போகிறேன், சரிங்களா? இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறது புரியும், ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? நைட் நேரத்தில் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து பசியோடு தூங்கக்கூடாது, சரிங்களா? நல்ல ஹெல்த்தியான உணவு வந்து சாப்பிடணும். அது ஈஸியாக செரிமானம் ஆகக்கூடியதாக இருக்கணும். நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிடணும், சரிங்களா? சாப்பிட்டா தான் நல்ல தூக்கம். தூங்கும்போது கால்களுக்கு இடையில வந்து நான் பில்லோ வச்சு படுக்கணும், சரிங்களா? அப்போ தான் நல்ல தூக்கம் வரும். அடுத்து தூங்கும்போது இடதுபுறமாக ஒரு சைடாக தூங்க வேண்டும். அப்படி தூங்கும்போது அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை வந்து குறுக்க விழுந்துரும் அப்படின்லாம் சொல்லுவாங்கள்ல, அப்படி வந்து நடக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி ஒரு சைடாக தூங்குகிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? அடுத்து தூங்குறதுக்கு முன்னாடி வந்து கை கால்களை வந்து நல்லா மசாஜ் பண்ணணும். மசாஜ்னால் கை காலில் வந்து நல்லா அமுக்கி விடணும். அப்போ தான் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் வலி தெரியாமல் தூக்கம் வரும், சரிங்களா? அடுத்து கர்ப்பிணி பெண்கள் வந்து யூஸ் பண்ணுற பில்லோ வந்து எப்படி இருக்கணும்னா நல்லா சாஃப்டாக இருக்கணும். அப்போ தாங்க நல்லா தூக்கம் வரும். அவங்க வந்து சாப்பிட்ற ஐட்டம் வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் எதுவுமே சாப்பிடக்கூடாது, சரிங்களா? ஹெல்த்தி ஃபுட், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரி கீரைகள், பழங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? அடுத்து கர்ப்ப காலத்தில் வந்து மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? முடிஞ்சளவு புக்ஸ் படிங்க, மெலோடி சாங்ஸ் கேளுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது, ஓகேங்களா? தூங்கும்போது வந்து வெளிச்சம் குறைவான இடங்கள்ல, அதாவது நம்ம ரூம்குள்ளே வந்து வெளிச்சம் அதிகம் இல்லாதவாறு பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து நல்ல தூக்கம் வரும், ஓகேங்களா? இந் அதாவது நான் இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்து உங்களை நல்லா இருக்கும். உங்களோட தூக்கமும் நல்லா தூக்கம் வரும். நல்லா தூங்கினா தான் ஹெல்த்தியாக இருக்கும் உடம்புக்கு, உங்களுக்கும், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க அதை கிளிக் பண்ணுங்கள். டெய்லியுமே வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்ருக்கேன், ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.